20,000 சேலரியில் ஆரம்பிச்சு 1 கோடி இலக்க அடைய முடியுமா? 3,500 ரூபாய் சேலரியிலேருந்து 1 கோடி இலக்க நானே அடைஞ்சது. ஸோ 20,000 சேலரியிலேருந்து 1 கோடி இலக்க அடைய முடியுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நிச்சயமா முடியுங்க. பட் ஒன் திங், சேலரி எவ்வளோ அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்க. சேலரியில் உங்களால் எவ்வளோ சேவ் பண்ண முடியுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, சேலரி வளர வளர நீங்க அதே அளவு சேமிக்கிறீங்களா அல்லது உங்க சேமிப்பு வளர்றது வந்து சேலரி வளர்ச்சியோட பெட்டரா இருக்கா அப்படிங்கிறது. இதெல்லாம் முடியுமா அப்படின்னு கேட்குறீங்களா? கணக்கு போட்டு பாருங்க, நிச்சயமா முடியும். ஸோ 20,000 சேலரியில் ஆரம்பிச்சு கூட 1 கோடிக்கு நிச்சயமா நீங்க போக முடியும் முயற்சித்தால். ரெடியா நீங்க? சம்பளம் வளர வளர சேமிப்பை வளர்ப்பது என்பதுதான் ஒரு முதலீட்டு கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை நம்ம உள்வாங்கிட்டோம்னா நிச்சயமா நாம செய்யக்கூடிய முதலீடுகள் எல்லாமே நமக்கு வளர்ச்சியை எடுத்து கொடுக்கும். ஒரு ஒரு ஸ்டேஜில் நாம வளர நம்ம முதலீடு நம்மளோட பெட்டரா வளரும். முக்கியமா சேமிப்பு நம்ம வருமானத்தை விட வேகமா வளரும். ஸோ சேமிப்பு வருமானத்தோட அதிகமாக வளரும் போது நிச்சயமாக முதலீடுகளும் நல்ல வேகம் பிடிக்கும். ஸோ அந்த இலக்கு என்பது நமக்கு இன்னும் ஈஸி ஆயிடும். அப்போ கூட 20,000 சேலரி எங்க, 1 crore எங்கன்னு கேள்வி கேட்குறீங்களா? அதுக்கு கணக்கு போடுவோம். 20,000 சேலரியிலேருந்து 1 crore நோக்கி போறதுக்கான சிம்பிளான investment methods SIP, step up, lump sum, 3 விஷயங்களும் சேர்ந்து உருவாக்கப்படுற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் தான் உங்களை 20,000 சேலரியிலேருந்து நேராக கொண்டு போய் 1 crore நிறுத்தும். பட் வெறும் எஸ்ஐபி பண்ணால் என்ன சார் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் என்ன சொல்றது, எஸ்ஐபி பண்ணால் போதும் நீங்கள் கோலை ரீச் பண்ணிடுவீங்கன்னு. வெறும் 1000 ரூபாயை நீங்கள் சேவ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோ, மாதம் மாதம் எஸ்ஐபி பண்ணுறீங்க. அந்த எஸ்ஐபியை நீங்கள் ஒரு சேஃப் ப்ராடக்ட்ல போடுறீங்க, உங்களுக்கு 12% ரிட்டர்ன் கிடைக்க போகுது ஒவ்வொரு வருஷமும். 39 வருஷத்துல உங்க கையில 1 கோடி ரூபாய் இருக்கும். பிளெயின் எஸ்ஐபி பண்ணாக்கா 1 crore reach பண்ணிடுவீங்க. ஃபாஸ்டா போகணுமா? வேற வழி இருக்கு. 20,000 சேலரியில ஸ்டார்ட் பண்ணா கூட எனக்கு சீக்கிரம் 1 crore போகணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? பிளெயின் எஸ்ஐபிக்கு மேல ஸ்டெப் அப் அப்படின்னு ஒரு கான்செப்டை நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போறேன். ஸோ 1000 ருபீஸ் நீங்க எஸ்ஐபி பண்றீங்க, 20,000 ரூபாய் சேலரியில் அது வெறும் 5%. பட் அடுத்த வருஷம் நீங்க 1000 2000 ஆக்குறீங்க. இப்படி ஒவ்வொரு வருஷமும் நீங்க உங்க சேவிங்கை 1000 ருபீஸ் ஏற்ற போறீங்க. இப்படி ஏத்துனாலே நீங்க 23 இயர்ஸில் 1 crore reach பண்ணுவீங்க. ஸோ உங்கள் சம்பளம் ஏற ஏற நீங்கள் உங்கள் சேமிப்பை ஏற்ற போகிறீங்க. அண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நீங்கள் இதில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, உங்கள் பேஸ் சேவிங் வெறும் 1000 ரூபாய் தான். That is வெறும் 5% ஆஃப் your சேலரியில் ஸ்டார்ட் பண்ணி அங்கேருந்து நீங்கள் சேவிங்ஸ் ரேட் ஏற்றிட்டு போனாலே 23 இயர்ஸில் நீங்கள் 1 crore reach பண்ண முடியும். ஃபாஸ்ட்டாக போனோமா இன்னும் பெட்டர் மெத்தட் இருக்குது. 20,000 சேலரிலேருந்து 1 crore எனக்கு ஃபாஸ்ட்டாக போகணும்னு சொல்கிறவங்க ஃபஸ்ட்டு சேவிங்கை இன்க்ரீஸ் பண்ண ரெடியா நீங்கள்? அதான் உங்கள் பேஸ் ஆஸ்க். ஸோ 20,000 சம்பளத்தில் நீங்கள் 25% சேவ் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். ஸோ 5,000 ரூபாய் நீங்கள் சேவ் பண்ண போறீங்க. 5,000 ரூபாய் நீங்கள் சேவ் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து வருஷா வருஷம் 1000 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ண போறீங்க உங்களுடைய சேமிப்பை. ஸோ எஸ்ஐபி பண்ண போறீங்க. ஸ்டார்டிங் அமௌண்ட் 5,000, வருஷா வருஷம் நீங்க 1000 ரூபாய் ஏற்ற போறீங்க. உங்களுக்கு கிடைக்க போற ரிட்டர்ன் 12%. அந்த ரிட்டர்ன்ல நீங்க 20 இயர்ஸ்ல நீங்க 1 crore reach பண்ணுவீங்க. ஸோ ஃபாஸ்டா போகணும்னு நினைக்கிறவங்க ஸ்டார்டிங் சேவிங்ஸ் ரேட்டை 25% வச்சுக்கிட்டா நிச்சயமா நீங்க இன்னும் உங்களுடைய இலக்கை சீக்கிரம் அடைய முடியும். ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வழிமுறையும் இம்ப்ரூவ் ஆகணும். 20,000 ருபீஸ் சேலரிலேருந்து 1 crore போறவங்க என்ன மாதிரியான மெத்தடை யூஸ் பண்ணா இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் போக முடியும் அப்படின்னு கேட்டாங்க. 1000 ரூபாய் முதல்ல என்னால் சேவ் பண்ண முடியும், அவ்வளோதான் என்னால் ஃபர்ஸ்ட் பண்ண முடியும். பட் நெக்ஸ்ட் இயர்லேருந்து என்னால் 2000 ரூபாய் அதிகரிக்க முடியும் என்னோட சேவிங்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. So first year 1000, second year 3000, third year 5000, fourth year 7000. So 2000 2000 ஏற்றிக்கிட்டு போகிறோம்னு சொன்னாங்க. ரேட் ஆஃப் ரிட்டர்ன் அதே 12% தான் நம்ம அசியூம் பண்ண போகிறோம். 20 வருஷத்துல நீங்க 1 crore reach பண்ணிடுவீங்க. ஸோ ஸ்டார்டிங் ரேட் கம்மியாக இருந்தால் கூட நம்ம ஸ்டெப் அப் அதிகரித்து கூட நம்ம கோலை நம்ம சீக்கிரம் அச்சீவ் பண்ணிட முடியும். ஸோ ஒன்று ஸ்டார்டிங் ரேட் அதிகமாக இருக்கலாம், இன்னொன்று ஸ்டெப் அப் அதிகப்படுத்தலாம், இல்லை ரெண்டையுமே நம்ம அதிகமாக வச்சுக்கிட்டா இன்னும் சீக்கிரம் நம்ம கோலை அடைஞ்சிருவோம். 1 crore இன்னும் கிட்ட நம்ம நெருங்கிடும். என்னோட ஸ்டார்டிங் சேலரி ரொம்ப கம்மியாக இருந்துங்க. அந்த ஸ்டார்டிங் சேலரியிலேருந்தே நான் 1 crore 8 இயர்ஸ்ல அச்சீவ் பண்ணேன். அதுக்கு சில பேசிக் ரீசன்ஸ் இருக்கு. ஒன்று, என்னுடைய ஹை சேவிங்ஸ் ரேட். ரெண்டாவது, என்னோட எல்லா இன்க்ரிமெண்டல் சேவிங்ஸையும் நான் இன்வெஸ்ட் பண்ணேன். மூணாவது, என்னுடைய ரேட் ஆஃப் ரிட்டர்ன் அதிகமாக இருந்தது. அந்த காலகட்டங்களில் 25% ஏர்ன் பண்ணுறது ஈஸியாக இருந்தது. அதுவும் மார்க்கெட் அவ்வளோ வாய்ப்புகளை கொடுத்தது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டதுனால என்னால் அந்த இலக்கை 8 வருஷத்தில் அடைய முடிஞ்சுது. பட் இன்னைக்கு இருக்கக்கூடிய எக்கனாமிக் சுச்சுவேஷனில், இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சியில் எந்த அளவுக்கு உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி ரிஸ்க்கை கண்ட்ரோல் பண்ணி உங்கள் கோலை ரீச் பண்ணுறது தான் நல்லது. ஸ்டார்டிங் ரேட்டையும் டீசெண்டாக வைக்கணும், நல்லா சேவ் பண்ணணும், பேஸ் எஸ்ஐபி அமௌண்ட்டை கணிசமாக இருக்கணும். ஸ்டெப் அப் என்று சொல்லக்கூடிய ஆண்டுதோறும் அதிகரிக்கக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் நல்ல ஒரு தொகையாக வச்சுக்கணும். இது தவிர லம்சம் என்ற ஒரு ஆயுதம் உங்க கையில இருக்கு. மார்க்கெட் எப்பெல்லாம் விழுதோ, பெரிய ஃபால் வருதோ, அந்த டைம்ல நீங்க கணிசமான ஒரு தொகையை போட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு இன்னும் வேகம் கிடைக்கும். இலக்கை நீங்கள் விரைவாக சென்றடைவீர்கள். 1 கோடி என்பது தூரத்து கனவு அல்ல, நெருங்கக்கூடிய ஒரு கோல் தான். நம்புங்க.